Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம ஒரு healthy hassle free quick breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். ஊற வைக்கவோ அரைக்கவோ தேவையில்லை. வெஜிடபிள்ஸ்லாம் நைட்டே கட் பண்ணி வச்சிட்டோன்னா மார்னிங் நம்மளோட பிஸி ஷெடியூலில்
கட் பண்ண காய்கறிகளை எடுத்தோமா கலந்தோமான்னு தோசையை ஊற்றி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாங்க. சைடிஷோடு சாப்பிட்டா அட்டகாசமாக தான் இருக்கும். ஆனால் டைம் இல்லைங்கிறப்ப சைடிஷ் கூட தேவைப்படாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த தோசை.
வெஜிடபிள்ஸ்லாம் போடுறதுனால ரொம்ப ஹெல்தி, ப்ரோட்டீன் பேக்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. ரொம்ப நேரத்துக்கு ஃபில்லாகவும் இருக்கும். வாங்க அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு தேவையான உப்பு,
ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ரெட் சில்லி பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், அப்புறம் ஓமம் ஒரு கால் டீஸ்பூன். ஆனால் ஆப்ஷனல் தான், பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறம் பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன், அப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆப்ஷனல் தான். அப்புறம் ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் கசூரி மேத்தி வாசம் நல்லாயிருக்கும், அதுக்காக அதை நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது வாசம் நல்லா வெளியில் வரும். காய்ங்கள்லாம் உங்கள் சாய்ஸ்க்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் இங்கே வந்து முட்டைக்கோஸ், அப்புறம் குடமிளகா ஒன்று, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு மூணு பச்சை மிளகா. ஆனால் காய்ங்களை நல்லா முடிஞ்ச வரைக்கும் பொடி பொடியாக, கொஞ்சம் போல் இஞ்சி பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இப்போது நம்ம கலந்து வச்சுருக்க அந்த கடலை மாவு இதோடையே இப்போ எல்லா காய்கறிகளையும் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துட்டு நல்லா முதல்ல தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய காய்கறிங்க சேர்க்குறதுனால இது ஃபைபர் ரிச்சாகவும் இருக்கும். இது ஒரு சிலருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது, பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் ஓமம் சேர்க்குறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது, டைஜஷனுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதோட தக்காளி, ஒரே ஒரு தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து கடலை மாவு கம்மியாக போட்டிருக்கேன், ஏன்னா காய்கறிங்கள்லாம் நிறையா இருக்கணுங்கிறதுனால. உங்களுக்கு வேணும்னா கடலை மாவு அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. காய்ங்களை வந்து உங்கள் இதுக்கு தேவையான மாதிரி கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதை உங்கள் டேஸ்ட்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல தண்ணி ஊற்றாமல் எல்லாத்தையும் முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நான் இங்கே ஒரு ஒரு கப்பு தண்ணி அளவு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கரண்டியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை ஊற்றுற அளவுக்கு எல்லாம் வந்ததுன்னா ஓகே. ஆனால் இது நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்ற முடியாது. அடக்கி நம்ம தட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான். அப்படியே ஒரு கரண்டி எடுத்து தோசை தவாவில் வச்சுட்டு நீங்கள் தட்டி தான் விடணும் இதை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடலை மாவு கொஞ்சம் அதிகமாக ஊ சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரியே ஊற்றிக்கலாம். அதோட இன்னும் கொஞ்சம் ரவையினை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை சேர்க்குறதா இருந்ததுன்னா ஊற்ற போடுறப்ப ஜஸ்ட் ஒரு டூ டேபிள் ஸ்பூன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும் தோசை.
இப்போ தவாவை அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு கரண்டி மாவை எடுத்து அப்படியே ஸ்ப்ரெட் தான் பண்ணி விடணும். ரொம்ப தேய்ச்சிங்கன்னா தோசை ஊற்ற முடியாது. மெதுவாக ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே தடவி விட்டுருங்க. தடவிட்டு அப்படியே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா கடலெண்ணெய், எது உங்கள் சாய்ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மலாக ஆயில் தாங்க ஊற்றுறேன். இதுக்கு கொஞ்சம் லைட்டாக ஆயில் அதிகமாக தான் தேவைப்படும். ஏன்னா அப்போ தான் வந்து தோசை கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். அப்புறம் திருப்பி போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதை. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. அப்படியே பின்னாடி பக்கமும் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி சுற்றிலையும் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி விட்டுருங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா வெந்துடும்.
அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்தி ஹேசில் ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. காலையில் டைம் இல்லை அப்படிங்கிறப்ப இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா தோசை வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை தான், பட் இருந்தாலும் ஒரு தக்காளி சட்னி, ஒரு தேங்காய் சட்னி, அப்படியே கூட கொஞ்சம் இட்லி பொடின்னு வச்சு சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. ஹெல்த்தியும் கூட, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் போட்டிருக்க பச்சை மிளகா கூட நம்ம ஊற்றிருக்க எண்ணெயில் நல்லா வெந்துடும்.
தனியாக அதை பொறுக்கி வைக்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு வேணும்னா இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். க்ரன்ச்சியாகவும் இருக்கும்.
நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.